உலகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு கப்பலை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. கப்பலில் நீங்கள் பயணம் செய்யணும், உலகத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு கப்பல் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா இந்த கப்பலில் போகலாம். icon of the cheese அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கப்பலை யார் தயார் பண்ணியிருக்கா அப்படின்னா ராயல் கபீரியன் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் தான் தயார் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ எடை தெரியுமா? மொத்தம் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் டன்னு, ஆயிரத்தி இரநூறு அடி நீளம். இது டைட்டானிக் கப்பலோட பெருசா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே டைட்டானிக் கப்பலோட பெருசு. டைட்டானிக் கப்பலோட நீளம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது அடி தான். இது ஆயிரத்தி இரநூறு அடி நீளம். இது வந்து டைட்டானிக் கப்பல் வந்து நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு டன்னு தான் எடை. இது வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் டன். மொத்தம் இருபது தளம் இருக்குதான் இந்த இதில். இந்த கப்பலில் ஆறு நீர் சறுக்கு இருக்குது, ஏழு நீச்சல் குளம் இருக்குது, ஒரு பனி சறுக்கு வளையம் இருக்குது, ஒரு தேட்டர் இருக்குது, நாற்பதுக்கு மேற்பட்ட உணவு இருக்குது, உணவகங்கள் இருக்குது, பார் இருக்குது, ரெஸ்ட் எடுக்கிற ரூம் இருக்குது. ஒரே நேரத்தில் ஏழாயிரத்தி அறநூறு பேர் வந்து பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கப்பலில் மொத்தம் எத்தனை ஊழியர் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா, ஒரு நாளைக்கு விருந்தினராக வந்து ஐயாயிரத்தி அறுநூற்றி பத்து பேர் பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு மாடி கொண்ட டவுன் ஹவுஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப இந்த கப்பலில் சுற்றுலா போகிறவங்களுக்கு இந்த கப்பல் வந்து ரொம்ப ஒரு அலாதியான ஒரு தனிப்பட்ட ஒரு சுகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெற்கு புலோடையிலேருந்து ஒரு ஏழு நாள் பயணம் வந்து கிளம்பிருச்சு. இந்த பயணம் இந்த கப்பலில் வந்து நீங்கள் பயணம் செய்யணும் அப்படின்னம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் டிக்கெட் வந்து முன்பதிவு செஞ்சுட்டாங்க. சரி, ஒரு ஏழு நாள் இதில் சுற்றுப்பயணம் செய்ய முடியும். ஏழு நாளைக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இந்திய மதிப்பில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா டிக்கெட்டு. அதுலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபா வரைக்கும் டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கப்பல் பிரியராக இருந்தீங்கன்னா, இந்த கப்பலில் போகணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, ரொம்ப என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை இந்த கப்பலில் போய் ஏழு நாள் எல்லாத்தையும் மறந்து சுகவாசியாக இருந்துட்டு வரணும். என்ஜாய் பண்ணுங்கள்.